ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இரவு பணியில் இருந்த ஊழியர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் நல்லாட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆகாஷ். இருபத்தைந்து வயதான இவர் சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் உள்ள மாவுக்கட்டு போடும் அறையில் தற்காலிக ஊழியராக பணியாற்றி வந்தார். இதற்கிடையே ஆகாஷ் கடந்த சில வருடங்களாக ஒரு பெண்ணை காதலித்து வந்ததாகவும் அந்த பெண் பணிக்காக அபுதாபிக்கு சென்ற நிலையில் அங்கேயே செட்டில் ஆகிவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் அந்த பெண் சரிவர பேசாததால் கடந்த சில நாட்களாக ஆகாஷ் மன உளைச்சலில் இருந்ததாக தெரிகின்றது. இந்நிலையில் நேற்று இரவு ஆகாஷ் தனது காதலியிடம் மீண்டும் செல்போனில் பேசும்போது தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் விரக்தியடைந்த ஆகாஷ் நள்ளிரவு ஒன்றரை மணி அளவில் மாவுக்கட்டு போடும் அறைக்கு சென்று தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். செல்போன் அழைப்பை ஏற்காததால் ஆகாஷின் காதலி சக ஊழியரை தொடர்பு கொண்டு அந்த அறையை திறந்து பார்க்க கூறியுள்ளார். அறையை உடைத்து பார்த்தபோது ஆகாஷ் தற்கொலை செய்து கொண்டதை அறிந்த சக ஊழியர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் தகவல் அறிந்து வந்த ஆகாஷின் உறவினர்கள் கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியது. இதற்கிடையே ஆகாஷிற்கு கூடிய விரைவில் திருமணம் செய்து வைக்க திட்டமிட்டிருந்ததாகவும் காதல் பிரச்சனையில் அவர் தற்கொலை செய்யவில்லை எனவும் உறவினர்கள் குற்றம் சாட்டினர். மருத்துவமனையில் தொடர்ச்சியாக ஆகாஷிற்கு நைட் ஷிப்ட் கொடுத்து வந்ததாகவும் அதனால் ஏற்பட்ட மன உளைச்சலால் தான் அவர் தற்கொலை செய்து கொண்டதாகவும் ஆகாஷின் சகோதரி மலர் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சார், தனியாவா என் தம்பியை வேலை பார்க்க கூட்டின்னு வந்தீங்க? இங்க நைட் டியூட்டியே போட்டு என் தம்பியை நைட்லயே சாவடிக்க வச்சிட்டீங்க. பகலுன்றதே போட மாட்டீங்களா? என் தம்பி பகல்ல கிளம்பி வரவே மாட்டான். பகல் ஃபுல்லா வீட்டில் தூங்கின்னு இருப்பான், நைட்டு ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் இருப்பான். நாங்கள் தைரியமாக தானே இருந்தோம், ஹாஸ்பிட்டலில் தானே இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஒருத்தர் கூட என் தம்பியை பார்க்கலையா சார்? ஒருத்தர் கூட என் தம்பியை பார்க்கல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.